ஜெய்பீம் படத்தின் வெற்றிக்கு பின்னர் இயக்குனர் தாசே ஞானவேல் இயக்கியுள்ள திரைப்படம் vettaiyan திரைப்படம். இந்த படத்தில் சூப்பர் ஸ்டார் rajinikanth ஹீரோவாக நடித்துள்ளார். லைகா நிறுவனம் தயாரிப்பில் பிரம்மாண்டமாக உருவாகியுள்ள இந்த படத்திற்கு anirudh இசையமைத்துள்ளார். vettaiyan திரைப்படத்தில் நடிகர் rajinikanth உக்கு ஜோடியாக மலையாள திரையுலகின் லேடி சூப்பர் ஸ்டாரான manju warrier நடித்திருந்தார். மேலும் fahadhfaasil, amitab bachchan, rana daggubati, ritika singh, dushara vijayan, vijaytv தொகுப்பாளர் ரக்ஷன் என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்துள்ள இந்த படம் வருகிற அக்டோபர் பத்தாம் தேதி திரையரங்குகளில் ரிலீஸ் ஆக உள்ளது. இந்த படம் தமிழ் மட்டுமின்றி தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம், மலையாளம் என பேன் இண்டியா படமாக ரிலீஸ் ஆக உள்ளது. இந்த நிலையில் vettaiyan படத்தில் நடித்துள்ள நடிகர் நடிகைகளின் சம்பள விவரம் வெளியாகியுள்ளது. அதன்படி vettaiyan படத்துக்காக நடிகர் rajinikanth ரூபாய் நூத்தி இருபத்தி ஐந்து கோடி சம்பளமாக வாங்கியிருக்கிறார். கடைசியாக அவர் நடித்த ஜெயிலர் படத்துக்காக ரஜினிக்கு நூத்தி பத்து கோடி சம்பளம் வழங்கப்பட்ட நிலையில் vettaiyan படத்துக்கு அதை விட பதினைந்து கோடி கூடுதலாக வாங்கியிருக்கிறார். ஜெயிலர் படத்தில் ரஜினிக்கு நூத்தி பத்து கோடி சம்பளம் வழங்கப்பட்டது மட்டுமின்றி படத்தின் லாபத்திலிருந்து நூறு கோடி ஷேரும் வழங்கப்பட்டது. நடிகர் விஜயோடு ஒப்பிடுகையில் ரஜினிக்கு மிகவும் கம்மியான தொகையை சம்பளமாக வழங்கப்பட்டுள்ளது. விஜய் தற்பொழுது நடித்து வரும் தளபதி சிக்ஸ்டி நைன் படத்துக்காக ரூபாய் இருநூத்தி எழுபத்தி ஐந்து கோடி சம்பளமாக வாங்கியுள்ள நிலையில் அவரை விட நூத்தி ஐம்பது கோடி கம்மியாக சம்பளம் வாங்கியிருக்கிறார் rajinikanth. ரஜினியை தொடர்ந்து vettaiyan படத்தில் ஹீரோயினாக நடித்துள்ள மஞ்சு வாரியருக்கு ரெண்டு முதல் மூன்று கோடி சம்பளமாக வழங்கப்பட்டுள்ளது. அதேபோல் நடிகர் ஃபகத் ஃபாசிலுக்கு நான்கு கோடியும், பாலிவுட் சூப்பர் ஸ்டார் அமிதாப் பச்சனுக்கு ஏழு கோடியும், ராணா டகுபதிக்கு ஐந்து கோடியும், நடிகை ரித்திகா சிங்கிற்கு இருபத்தி ஐந்து லட்சமும் சம்பளமாக வழங்கப்பட்டுள்ளது என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.